திமுக ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கு எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டு மக்கள் துணையோடு மாபெரும் வெற்றி பெறுவோம் இருபத்தி நாலு ஏற்கனவே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் இதுல என்ன புதுசு புதுசா கேள்வி கேக்குறீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எட்டு ஆண்டுகள் ஆகியிருந்து ஆரம்பித்து நாங்கள் தனி கட்சியாக அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற இயக்கமாக மேம்பட்டு வருகிறோம் ஏற்கனவே இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகித்தோம் என்னங்க யூகத்துக்கு எல்லாம் பய சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அதாவது தமிழ்நாட்டு அரசியல் மாத்திரம் இல்ல இந்திய அரசியலை பார்த்தா பல கட்சிகள் ஒருவருக்கு எதிராக இருந்து தேர்தல் நேரத்தில் ஒரு பொது நோக்கத்தில் ஒன்றிணைவது ஒன்றிணைந்து வருவது கடந்த காலத்தில் நடந்து வந்திருக்கு திமுக ஆட்சியை கலைத்ததே எழுபத்தி ஆறுல காங்கிரஸ் அந்த எழுபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் திரு கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்திருந்தார் இது போல பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும் அதனால எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரே இலக்கு சக்தி திமுகவை ஆட்சி பொறுப்பில் இருந்து அகற்ற வேண்டும் அதற்காக நாங்கள் கருத்து உள்ள கட்சிகளை எல்லாம் கூட்டணியில் இணைக்கிறோம் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி தமிழக சட்டப்பேரவையில் சபாநாயகரே வந்து கேள்வியும் அவரே சொல்லிடுறாரு மனதும் அவரே சொல்றாரு அப்ப சட்டப்பேரவை சரியா நடக்குதான் திமுக எதுவுமே சரியா நடக்கல தேர்தல் கூட தங்களது உதவி தொகைக்காகவும் தேர்தல் வாக்குறுதியில திரு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்ததெல்லாம் செய்து கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து போராடி வர்றாங்க அவர்கள் எல்லாம் இன்றைக்கு கைது பட்டிருக்காங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க இது போல அனைத்து தரப்பு மக்களுக்கும்

அவங்க வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாம ஏமாற்றி இந்த நீட் தேர்வுல கையெழுத்து போடுறதுக்கு ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு விளக்க அவரு அவர் பையன் துணை முதலமைச்சர் சொன்னாங்க அவருக்கு கையெழுத்து மறந்து போயிட்டு அதனாலதான் போடல அதனால இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஆட்சி தேர்தல் முடிவில் இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு மக்கள் இவர்களுக்கு தகுந்த பாடம் போட்டார் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிங்களா அது அவர் ஒரு முன்னணி நடிகர் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில அதை மீறி ஆளுநர் நடக்க முடியாது நடக்க மாட்டார் இவர் கூட்டம் போட்டிருக்கிறது அந்த தீர்ப்பு எதிரானதா இல்லையா என்பது நமக்கு தெரியல அதான் சொல்றேன் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இது போன்ற கூட்டம் போடுவதில் இருந்து ஆளுநரை கட்டுப்படுத்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல அதனால அது சம்பந்தமா நம்ம சட்ட வல்லுநர்கள் விசாரித்து விட்டு தான் பயிர் சொல்ல முடியும் நான் மாகா பொழித்தது பயிர் சொல்ல முடியாது ஏற்கனவே கேட்டுட்டாங்க

இந்த ஆட்சி ஒரு சுக்கல காட்சி மாதிரி நடக்குது காமெடி ஆட்சி இதில் எதை வேணாலும் எழுதி வைப்பாங்க அடுத்தது அவங்க அப்பா பேரை கூட எழுதி வர்றவர் அதனால் எழுதிலாம் ஆற்றே நான் சொல்லியிருக்கேனே ரூமையாக சொல்லியிருக்கேன் ஒரு கூட்டணி அமைந்ததை இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா தாமரை அறைக்கு மேலே தான் மலர் மலர் தாமரை பூ அதனால அது ஒன்றும்

கட்டுமான தொழில் மாத்திரம் அனைத்து தொழில்களுமே கூட நெசவாளர்கள் உண்ணாவிரத போராட்டம் இருக்காங்க அனைத்து தொழில்களுமே விவசாய உட்பட அனைவருமே பாதிக்கப்படுகின்ற நிலை தான் நீடிக்கிறது இந்த ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தால்தான் இதுக்கெல்லாம் விடிவு வரும் இருபத்தி ஆறு சட்டப்பட்டு இருக்க உறுதியாக அதுக்கு